ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 8 பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 35. நிசாம்யலோகத்ரயமஸ்தகஜ்வரம் தம் ஆதிதைத்யம் ஹரிணாஹதம் மிருதே பிரஹர்ஷ வேக உத்கலிதானநாமுகு பிரகூணவர்ஷைர்வவ்ருஷு சுரஸ்திரியக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். நிசாமிய கேட்டு, லோகத்ரய மூவுலகங்களுக்கும், மஸ்தக ஜ்வரம் தலைவலியாகிய, தம் அவனை, ஆதி முதல், தைத்தியம் அசுரன், ஹரிணா பரமபுருஷரால், ஹதம் கொல்லப்பட்ட, மிருதே யுத்தத்தில், பிரகர்ஷக வேக ஆனந்தத்தின் திடீர் எழுச்சியினால், உத்கலித அனனா முகம் மலர்ந்தவர்களாக, முமு மீண்டும் மீண்டும், பிரசூன வர்ஷை மலர் மாறி, வவ்ருஷு பொழிந்தனர், ஸ்துரஸ்திரிய தேவர்களின் மனைவிகள். டிரான்ஸ்லேஷன். இரண்யகசிபு மூன்று உலகங்களின் தலையில் உண்டான மூளை நோயின் வலிக்கு ஒப்பாக மிக கொடுமையானவனாக இருந்தான். இவ்விதமாக அந்த பெரிய அசுரன் பரமபுருஷ பகவான் ஹரியின் கைகளினாலேயே கொல்லப்பட்டதைக் கண்ட ஸ்வர்கலோகத்து தேவ மங்கையரின் முகங்கள் ஆனந்தத்தால் மலர்ந்தன. தேவர்களின் மனைவிகளான அவர்கள் மீண்டும் மீண்டும் பகவான் நரசிம்மர் மீது மலர் மழை பொழிந்தார்கள். பதம் 36. ததா விமான ஆவலிபீர்நபஸ்தலம் தித்ருக்ஷதாம் சங்குலம் ஆசனாக்கினாம் சுரானக துந்துபயோ அத ஜக்னிரே கந்தர்வ முக்யா நன்ருதுர் ஜகுஸ்திரியக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ததா அப்போது, விமான ஆவலிபி பலவகையான விமானங்களால், நபஸ்தலம் ஆகாயம், தித்ருக்ஷதாம் காண விரும்பிய, சங்குலம் நிரப்பப்பட்டது, ஆச ஆனது, நாகினாம் தேவர்களின், சுரானகா தேவர்களின் முரசுகள், துந்துபய துந்துபிகள், அத மற்றும், ஜக்னிரே ஒலித்தன, கந்தர்வ முக்கியா கந்தர்வ லோகத்து தலைவர்கள், நன்ருது ஆட ஆரம்பித்தனர், ஜக பாடினர், ஸ்திரிய தேவலோகத்து நடன மங்கையரான அப்சரஸ்கள்.
டிரான்ஸ்லேஷன். அப்பொழுது பரமபுருஷராகிய நாராயணரின் செயல்களை காண விரும்பிய தேவர்கள் தங்களுடைய விமானங்களால் ஆகாயத்தை நிரப்பினார்கள். தேவர்கள் தங்களுடைய முரசுகளையும் துந்துபிகளையும் முழங்க ஆரம்பித்தனர். அதை கேட்ட தேவலோகத்து நடன மங்கையர்களான அப்சரஸ்கள் நடனமாட கந்தர்வ தலைவர்கள் இனிமையாக பாடினார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 8 பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் 35, 36 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.